அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ் டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். துலாம் ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சனி பகவான் ஆறாம் பாவகத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். வக்ரம்ங்கிறது இயல்புக்கு மாறிய தன்மை. கடந்த காலகட்டங்கள்ல இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் சனி பகவான் உங்களுக்கு தடங்கல்களை கொடுத்துட்டு இருந்தாரோ அந்த தடங்கல்கள் அனைத்தும் இனி விலகக்கூடிய அமைப்பு. சுகஸ்தானாதிபதி தாய் ஸ்தானாதிபதி ஆறுல மறைஞ்சிருந்தார் கடந்த காலகட்டங்கள்ல. தாயுடைய உடல் நலத்துல கடந்த காலகட்டங்கள்ல தொந்தரவுகளை ஏற்படுத்திட்டு இருந்த அமைப்பு இப்ப மாறும். தாயுடைய உடல் நலம் சீராகும். தாயோட கடந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு இருந்த மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் விலகி தாயோட அன்பு பாராட்டக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். அதே மாதிரி வீடு கட்ட முடியல, வாகனம் வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, பூமி மனை சேர்க்கை, சொத்து சேர்க்கை, இதிலெல்லாம் தடங்கல்கள் இருந்தது இல்லையா கடந்த காலகட்டங்கள்ல, அது எல்லாமே இப்ப நிவர்த்தியாகும். ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். இந்த ஆறாம் இடத்துல சுகஸ்தானாதிபதி கடந்த காலகட்டங்கள்ல மறைந்து சஞ்சாரம் செஞ்சதுனால சுகபோக பெருக்கத்துல தடங்கல்கள் உண்டு பண்ணியிருக்கும். இப்போ அந்த சுகபோக பெருக்கம் சிறப்பா இருக்கும். ஆனா கடனை வாங்கி அசையா சொத்து சேர்க்கிற மாதிரியான அமைப்பு கொடுக்கும். உதாரணத்துக்கு ஒரு லோன் வாங்கி இடம் வாங்குறது, கடன் வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில கடனை கொடுத்து அந்த கடன் சுப கடனா மாற்றக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். அசையா சொத்து சேர்க்கைக்காக கடன் வாங்குற மாதிரியான நிலையை இந்த காலகட்டத்துல துலாம் ராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தும். நீண்ட காலமா ஒரு சிலர் இடம் வாங்கலாமா வேண்டாமா, இப்ப வாங்கினா கரெக்டா இருக்குமா, வீடு கட்டலாமா வேண்டாமா, இப்படி யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, கிடப்பில போட்டிருந்திருப்பீங்க. அந்த விஷயங்களை இப்போ திடீர்னு சீக்கிரமா முயற்சி எடுத்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு, இதையெல்லாம் சிறப்பாக ஏற்படுத்தும் இந்த காலகட்டத்தில். கடன் கேட்டால் இந்த பீரியட்ல ஈஸியாக கடன் கிடைக்கும். அதனால நீண்ட காலமாக ஏதாவது லோன் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் சிறிய முயற்சி எடுத்தாலே அதில் நிச்சயம் வெற்றிங்கிறது இருக்கும். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க, வாகனத்துடைய உதிரி பாகங்கள் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க, விவசாய துறையில இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். தொழில் ரீதியான முன்னேற்றமும் சிறப்பாக கொடுக்கும். ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம், பதவி உயர்வு கொடுக்கக்கூடிய ஸ்தானம், மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், காதல் ஸ்தானம். இந்த ஐந்துக்குரியவர் ஆறுல கடந்த காலகட்டங்கள்ல மறைந்த நிலையில இருந்ததுனால குழந்தைகளுடைய உடல் நலத்துல சில தொந்தரவுகளை, உபாதைகளை ஏற்படுத்தியிருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த வகையில ஒரு மந்தமான நிலையை ஏற்படுத்தி இருக்கும். காதலர்களுக்கிடையே ஒரு சில மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். குழந்தைகளுடைய படிப்பு திருப்திகரமா இருக்கும். குழந்தைகள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் சிறப்பாக ஏற்படுத்தும். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பான முறையில இருக்கும். குழந்தைகளுக்கு படிப்புல ஆர்வம் பிறக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்கள் கடந்த காலகட்டங்கள்ல அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க. எக்ஸாம் எழுதி கூட அதுல ஃபெயிலியர்ஸ் நிறைய இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய அமைப்பும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உண்டு. வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கும் ஒரு நல்ல வெற்றி வாய்ப்புங்கிறது சிறப்பான முறையில இருக்கு. நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல பதவி கிடைக்கும். பட்டம் பதவி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. வேலை சார்ந்த வகையில இருந்த தடங்கல்கள், பிரச்சனைகள் இனி தீரும். வேலை ஸ்தானத்துல அமர்ந்து வேலையை கெடுத்துட்டு இருந்த சனி பகவான் இப்போ வேலையில ஒரு முன்னேற்றகரமான நிலையை கொடுப்பார். இதுவரைக்கும் வேலையே இல்லை அப்படிங்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல நல்ல வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயம் கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வேலையில பதவி உயர்வு கிடைக்கும். இந்த வக்ரகதி காலகட்டத்துல வேலையில இருந்த வேலை சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு நிச்சயம் கிடைக்கும். ஆனா சில விஷயங்கள்ல தொந்தரவுகளும் இருக்கும். ஆறாம் இடத்துல வக்ர சனி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நோய் தாக்கத்தை சற்று அதிகமாகவே ஏற்படுத்தும். துலாம் ராசி அன்பர்கள் உடல் நலத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல நல்லது. தேவையில்லாத போட்டி பொறாமைகள் சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. யாருடைய பிரச்சனைகள்லையும் தலையிடக்கூடாது. சனி பகவான் வக்கரமாகி தன்னுடைய மூன்றாம் பார்வையா அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தை பார்க்கிறார்.
வலி வேதனைகள், துக்கம் துயரங்கள், அசிங்கம் அவமானங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தை சனி வக்கரமாகி பார்க்கறதுனால வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், நெகட்டிவ் சார்ந்த விஷயங்களுக்குள்ள துலாம் ராசி அன்பர்கள் வரும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் போகக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே மாதிரி அழுத்தம், ப்ரெஷருங்கிறது சற்று அதிகமா இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு இருக்கும். ஆறாம் இடத்துல இருந்து தனக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் சனி. திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய பாவகமும் இதே எட்டாம் இடம் தான். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல சிலருக்கு கிடைக்கும். கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயங்கள், தேடுதல் சார்ந்த விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு விடைங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீண்ட கால தேடுதல்களுக்கு ஒரு முடிவு, வெற்றிங்கிறது நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அடுத்த ஆறாம் இடத்துல இருக்கும் வக்ர சனி பனிரெண்டாம் இடம் விரயமோட்ச ஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த அமைப்பு கடனை அடைக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை நிறைய பேருக்கு பிறக்கும். பெரிய கடன்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கூட இந்த கடனை நம்ம அடைச்சி வெளியில வந்துருவோங்கிற ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். ஏன்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிவகை இந்த காலகட்டத்துல பிறக்கும். கடனை அடைக்கிறதுக்கு தேவையான வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். பயண சயன போகஸ்தானம் பனிரெண்டாம் இடத்தை சனி இப்போ வக்கரமாகி பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்கள்ல தூக்கத்தை கெடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா, சரியா தூங்க முடியாம தூக்கம் சார்ந்த தொந்தரவுகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதுல இருந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இப்ப நிம்மதியான தூக்கம் வரும். நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். குறிப்பா வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிறப்பாகவே இருக்கு. கடந்த காலகட்டங்கள்ல சனி தனிச்சு நின்று இந்த பனிரெண்டாம் இடத்தை பார்த்ததுனால வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்துல தடங்கல்கள் உண்டு பண்ணியிருப்பார். ஆனா இப்போ அந்த தடங்கல்கள் விலகும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல திட்டமிடுபவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். பயணங்களால உங்களுக்கு அனுகூலங்கள் உண்டாகும். வெளிநாட்டுல செட்டில் ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்த துலாம் ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல பிஆர் கிடைத்து வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. வெளிநாட்டு வாணிபம் செய்யக்கூடியவங்க, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். சனி பகவான் துலாம் ராசி அன்பர்களுக்கு யோக கிரகம். அதே மாதிரி சனிக்கு வீடு கொடுத்த குருவும் பாக்கியஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்கிறார். உங்க ராசியவே குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார், பஞ்சமஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும். எதிலும் நன்மையான சூழல் உண்டாகும். அதுலயும் சனி தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கடன் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் கையாளக்கூடிய தன்மைகள் சிறப்பா இருக்கும். அதே சமயத்துல வண்டி, வாகனம், வீடு இந்த மாதிரி அசையா சொத்து வாங்கக்கூடிய யோகத்தையும் சிறப்பாகவே கொடுக்கும். குருவுடைய நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டம் அது அக்டோபர் நான்காம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கடனை பற்றிய எண்ண ஓட்டங்கள், வெளிநாடு சார்ந்த வெளிநாடு பற்றிய எண்ண ஓட்டங்கள், உடல் உபாதைகள் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இது எல்லாத்தையும் கொடுக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது கடந்த காலகட்டங்கள்ல தடையை கொடுத்துட்டு இருந்த அத்தனை விஷயங்களிலும் ஒரு நிவர்த்திங்கிறது கிடைக்கும். ஒரு நல்ல டைம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.